SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு கன்று மாடு மற்றும் இரண்டு சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிடாரிங்க, பல் போடாத கிடாரிங்க, நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல ஒரு அற்புதமான கலரில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு பல் போடாமல் மாடு 3 நாட்களான காலக்கன்றோடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல மடியமைப்பு கொண்ட மாடுங்க. காம்பு இடைவெளி எல்லாம் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு ஆவரேஜான கறவை திறனில் வரக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு 10 லிட்டர் வரையிலும் கறவை கறந்துக்கலாம் அப்படின்றாங்க. ரெண்டாம் நீத்துக்கெலாம் ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் கறவை வரும். மாடு பல்லு போட்டு நல்லா வளர வளர கறவையும் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தலைச்சனுக்கே ஒரு 10 லிட்டர் வரையிலும் கறவை டெஃபினட்டாக வரும்னு சொல்கிறாரு. இந்த கலர் நிறைய நண்பர்கள் விரும்பி மாட்டை எடுப்பாங்க. அதே மாதிரி கிளைமேட் நல்லா தாங்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் 100% நல்லா தாங்கக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணம், பார்க்கவே ஒரு அட்ராக்ஷனோடு இருக்குங்க. அழகிய முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குது. 3 நாட்களான காலக்கன்றோடு மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எந்த மாட்டை கேட்டாலும் எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாருங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. அதே மாதிரி தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாட்டுக்கு மடிக்கூச்சம் இல்லை அப்படின்றது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 59,000 கேட்குறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இதுதாங்க முதல் மாட்டோட டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். அந்த மாடும் பிடிச்சிருக்கோம். மூணாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஸோ மொத்தமாக 3 மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து செம்பூத்து செவலை ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல ஒரு மடி அமைப்பு செம்மையாக எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும். அந்த கறவை கண்டிப்பாக தோக்காது. அந்த கறவை 100% வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாடு நல்ல பெருமாடு, நல்லா நீள அகலத்தில் நல்லா பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க.
காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. 4 காம்புமே தேவையான அளவுக்கு நல்ல வளத்தில் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான முகலட்சணங்க. இந்த மாடுமே நல்ல கிளைமேட் தாங்க. மாட்டை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுங்க, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு. ஒரு நாளைக்கு 15-16 லிட்டர் டெஃபினட்டாக கறவை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. வண்டி வசதி பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. மாடு சேஃபாக உங்கள் கிட்ட வந்து இறக்கிட்டு மீதி பேமெண்ட் வாங்கிக்கலாம். ஒரு 10,000 ரூபா வரைக்கும் அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டிங்கன்னா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 64,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புக்கு விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டாம் நீத்துக்கு மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு 2 மாடு எடுக்கிறதுனால சரி, 3 மாடு எடுக்கிறதுனால சரி, விலையை கொஞ்சம் முன்ன பின்ன கேட்டு அனுசரித்து எடுத்துக்கலாங்க. ஸோ ஒரு 3 மாடாக எடுக்கிறேன், 2 மாடாக எடுக்கிறேங்க, முன்ன பின்ன கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் 100% கொடுப்பாங்க. நம்ம மாடு வந்து குவாலிட்டியில் குறை கிடையாது, கறவைக்கு தோக்காது. ஃபேட்டஸ்னவும் நம்ம வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹையாகவே கிடைக்கும் மாட்டுக்கிட்ட. இது வந்து இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலுங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு செம்புத்து சட்டை மாடுங்க. இதுவும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு லைட்டாக கொஞ்சம் உடைச்சல் இருக்கக்கூடிய மாடு, ஆனால் கறவைக்கு சூப்பர் மாடுங்க. இந்த கரும்புள்ளியும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி அற்புதமாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்னு ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டுக்கான பால் தாரை எல்லாமே நல்லா ஓடுதுங்க. நல்ல கறவைக்கு ஏற்ற மாடு, நல்ல ஒரு நின்று கறக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்குங்க. 100% இந்த மாடுமே நல்ல கிளைமேட் தாங்கும். இது ஜெஸ்ஸியும் ஹெச்எஃப்பும் மிக்ஸ் ஆன மாடு. கறவை நல்லா வரும், கிளைமேட்டும் நல்லா தாங்குன்றாங்க. கொஞ்சம் பால் ஃபேட்டும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கலாம் ஒரு ஹெச்எஃப் மாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை விட இந்த பால் ஃபேட்டு கொஞ்சம் கூடுதலாக எடுக்கலான்றாங்க. காம்பு இடைவெளியெல்லாம் பாருங்கள், சும்மா நச்சுன்னு இருக்குது. நல்லா அற்புதமான காம்பு வளத்தில் இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி குணத்தில் இந்த மாடு சூப்பரான குணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை கறவை கறந்த மாடு, குணத்தெல்லாம் குறையே கிடையாது. யார் வேணால் குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிக்க கறக்க ரொம்ப அற்புதமாக இருக்கும். மேய்ச்சலுக்கு நல்ல மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டோட பல்லும் கடைப்பல் முளைப்புக்கு ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. மடி இன்னும் நல்லா பெருக்க எடுக்குங்க. ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. இல்லை பெருக்க எடுத்தால் கண் இறங்கும். 16 லிட்டர் கறவை 100% வரும் அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியாக பார்த்த 2 மாடுகளுமே தலா 16-16 லிட்டர் கறவை. மொதல் மாடு 10 லிட்டர் கறவையில் 59,000 விற்பனை விலை சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 64,000மும் இந்த மூன்றாவது மாட்டுக்கான விற்பனை விலையும் ரூபாய் 64,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடுமே சுழி சுத்தத்தோடு தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குது. நம்ம சேனலில் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ போடணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.